May I come in?
Welcome back to our channel. ஒரே Whatsappல் ரெண்டு அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணிக்க முடியும். ரெண்டு WhatsApp use பண்ண வேண்டிய இடத்துல ஒரே Whatsappை ரெண்டு ஃபோன் நம்பரில் நம்ம வெரிஃபை பண்ணி ஒரே Whatsappல் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் WhatsApp ஆப்பை ஓப்பன் பண்ணி செட்டிங்ஸ் பேஜுக்குள்ளே அக்கௌண்ட் அப்படின்றத டேப் பண்ணிக்கோங்க. கீழே ஆட் அக்கௌண்ட் அப்படின்னு இருக்கும், அதையும் ஜஸ்ட் டேப் பண்ணிக்கோங்க. டேப் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ஆல்ரெடி இருக்கிற அக்கௌண்ட் வந்துடும். ப்ரொஃபைலோட ஆட் அக்கௌண்ட் இருக்குது, அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா அக்ரி கொடுத்துக்கோங்க. ஆல்ரெடி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஃபோன் நம்பரை கொடுக்காதீங்க, இன்னும் ஒரு சிம் நம்பரை இதில் என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் கண்டினியூன்னு இருக்கும், அதையும் ஜஸ்ட் டேப் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் கொடுத்துக்கோங்க. இப்போ Whatsappக்கு நீங்கள் என்ன நேம் கொடுக்கணுமோ அந்த நேமை கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட்டுன்றதை டேப் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ராசஸ் ஆகி முடிச்ச உடனே உங்களோட WhatsApp open ஆச்சு. ஹோம் பேஜ் சேட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களோட கான்டாக்ட்ஸுக்கு நீங்கள் சேட் பண்ணிக்க முடியும். ஃபஸ்ட் அக்கௌண்ட்டில் என்னென்ன யூஸ் பண்ண முடியுமோ அது எல்லாமே இதுலேயும் யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ ஃபஸ்ட்டு இருந்த அக்கௌண்ட்டுக்கு சேஞ்ச் பண்ணுறதுக்கு மேலே உள்ள அந்த 3 டாட் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கீழே ஸ்விட்சு அக்கௌண்ட் அப்படின்னு இருக்கும். ஃபஸ்ட்டு அக்கௌண்ட்டை நீங்கள் இதில் கன்வெர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.